வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் மாலைத்தீவுக்கும் மேற்கு பகுதி நிலை கொண்ட காற்றழுத்த தாழ்வு நிலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு கிழக்கே முன்னேறி வரும்பொழுது செயலிழந்து குமரிக்கடல் வரும்பொழுது ஒரு வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் வந்தடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இன்று டிசம்பர் 18, 19 தேதியில் தென் மாவட்டங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் கன்னியாகுமரிக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது இந்த நிகழ்வால். மேலும் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மெல்ல நகரும் நிகழ்வாக அமைந்து கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு வடகிழக்கில் நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் சென்னையிலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. புதுச்சேரிக்கு நேர்கிழக்கில் சுமார் 390 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சாய்வான வடிவில் நிலை கொண்டுள்ளது. வட்ட வடிவில் நிலை கொள்ளவில்லை, சாய்வான வடிவில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று டிசம்பர் 18, நாளை டிசம்பர் 19ஆம் தேதி அதிகாலை வரை அதிகபட்சம் 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை மட்டுமே வடமேற்காக முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மெல்ல நகர்ந்து வந்து வடமேற்கு மேற்கு என்று மாறி மாறி நகர்ந்து வரும். அதிகபட்சம் நாளை டிசம்பர் 19ஆம் தேதி அதிகாலை வரை இது கடக்கும் நகர்ந்து வரும் தூரம் அதிகபட்சம் 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை மட்டுமே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் 19ஆம் தேதி புதுச்சேரிக்கு நேர்கிழக்கில் சுமார் 250 கிலோமீட்டர் வரை மிக நெருக்கமாக வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 20ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு சென்னை விட்டு கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆந்திரா, ஒடிசா இந்த மாநிலங்களில் கடற்கரையோரமாகவே பயணித்து வடகிழக்கு வங்கக்கடலில் டிசம்பர் 25ஆம் தேதி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் டிசம்பர் 18, 19 தேதிகளில் கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை, மிதமான மழை கொடுத்து இந்த நிகழ்வு ஆந்திரா, ஒடிசாவுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவை விட ஒடிசா, மேற்கு வங்கத்துக்கு கனமழை, மிக கனமழை வரை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு டிசம்பர் 25ஆம் தேதி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு லேசான முதல் மிதமான மழையாக தொடர் மழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் வேலூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், புதுச்சேரி, மதுராந்தகம், மேலும் கடலூர் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக விட்டு விட்டு லேசான முதல் மிதமான மழையாகவும் இடையிடையே கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாகவும் இடையிடையே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் இடையிடையே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி. மேலும் ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் மதிய மாலை நேரங்களில் லேசான தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி இன்று நாள் முழுவதும் லேசான மிதமான மழையாக மதிய நேரங்களில் தொடங்கினாலும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் இன்று மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்துக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்துக்கும். மேலும் தூத்துக்குடி, மதுரை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், சீர்காழி, கும்பகோணம், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறைக்கு வடக்கு பகுதி மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக இன்று விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று டிசம்பர் 18ஆம் தேதி. நாளை டிசம்பர் 19ஆம் தேதியும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, மதுராந்தகம், மேலும் திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், மேலும் இந்த இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு நேரங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் நாளை டிசம்பர் 19ஆம் தேதி. மேலும் மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி.
சென்னைக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 20ஆம் தேதியை பொறுத்தவரை டிசம்பர் 21 டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களுக்கு டிசம்பர் 20, 21 தேதிகளில் லேசான மிதமான மழையும் உள் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 22, 23 தேதிகளில் தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 25, 26 தேதிகள் தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இப்போது வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் டிசம்பர் 18, 19 தேதிகளில் மட்டுமே கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. அந்த நிகழ்வால் பெரிய மழை தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்பில்லை. லேசான முதல் மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி மட்டுமே அமைந்து கொண்டு அதீத கனமழை இந்த நிகழ்வால் கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் டிசம்பர் 19ஆம் தேதி மட்டும். அதுவும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதுவும் குறைவான நேரங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை டிசம்பர் 18, 19 தேதியில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஏற்கனவே நீண்ட நாட்களாக மழை இல்லாமல் மழை ஒதுக்கி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் டிசம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றுலா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் முழுவதும் லேசான மிதமான மழையாக டிசம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை டிசம்பர் 26 அல்லது 27 தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை. மேலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மீனவர்கள் மீன்பிடிக்க தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக வருகிற நாட்களில் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.